IPL தொடர் தொடங்கியது முதல் 18 ஆண்டுகளாக virat Kohli மட்டுமே ஒரே அணிக்காக விளையாடிட்டு இருக்காரு. சில ஆண்டுகள் ராயல் சேலஞ்சர் பெங்களூர் அணிக்கு கேப்டனாகவும் இருந்திருக்காரு. ஆர்சிபிக்காக 282 போட்டிகளில் விளையாடிய Kohli அவர்கள் 9085 ரன்களை எடுத்திருக்காரு. இதுல 8 சதங்கள், 65 அரை சதங்களாகும். ஒரு முறை கூட ஐபிஎல் டிராஃபியை கைப்பற்றாத அணி அப்படின்ற மோசமான சாதனையை ஆர்சிபி பெற்றிருந்தாங்க. என்னதான் ஆர்சிபி டிராஃபியை கைப்பற்றவில்லை அப்படின்னாலும் கூட ரசிகர்களுடைய ஆதரவு என்னைக்குமே குறையல. தொடர்ந்து ஆர்சிபிக்காக ரசிகர்கள் ஆதரவு தெரிவிச்சிட்டும் இருந்தாங்க. ரசிகர்களுடைய ஆதரவிற்காக நேற்று முதல் முறையாக ஆர்சிபி டிராஃபியை வென்று கொடுத்திருக்காங்க. தோல்வி, கேலி, கிண்டல்களுக்கு மத்தியில தொடர்ந்து போராடி வந்த ஆர்சிபி இப்போது முதல் முறையாக டிராஃபியை வென்று ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. ஆர்சிபியுடைய இந்த சாதனைக்கு முன்னாள் வீரர்களான கிறிஸ் கெயில், ஏபிடி வில்லியர்ஸ் ஆகியோர் உள்பட பலருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மேட்சை பார்க்க நேர்ல சென்று ஆர்சிபிக்கு உற்சாகத்தையுமே கொடுத்தாங்க. இவங்களை தாண்டி பல Cricket வீரர்கள், வல்லுநர்கள் அப்படின்னு பலருமே தொடர்ந்து ஆர்சிபிக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருந்த நிலையில தற்போது சிஎஸ்கே உடைய கேப்டனான Dhoni அவர்கள் விராட் Kohli க்கும் ஆர்சிபி அணிக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த தகவல் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.